பணம் இருந்தால் கூட பிறருக்கு உதவும் நல்ல உள்ளம் எல்லோருக்கும் வந்துவிடாது. அவ்வாறு நல்ல உள்ளம் கொண்ட உறவுகளின் உதவிகள் பயனற்றதாகிவிடக் கூடாது என்பதுதான் எமது ஆசை. இலங்கையிலோ இந்தியாவிலோ ஏனைய வறிய நாடுகளிலோ நாம் உதவிக்கரம் நீட்டும் முன்னர் அங்கு வாழும் மக்களின் தேவைகள் என்ன என்பதை அறிந்து கொள்வது மிக அவசியமாகும். புலம்பெயர்ந்து பல வசதி வசதிகளுடன் வாழும் நமக்கு இருக்கும் அதே தேவைகள்தான் வறுமையில் வாழும் அந்த மக்களுக்கும் இருக்கும் என்ற தப்பு கணக்கை நாம் போட்டுவிடக்கூடாது. இதனை விளக்க உளவியல் பேராசிரியராக பணியாற்றிய ஆப்ரஹாம் மஸ்லோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் அறிமுகப்படுத்திய தேவை படியமைப்பு கோட்பாட்டை நோக்கலாம். இதில் மனிதர்களின் தேவைகளை அடிப்படை தேவைகள் மற்றும் உயர்நிலை தேவைகள் என இரண்டாக பிரித்து அதனுள் மீண்டும் பிரிவுகளை உருவாக்கி மொத்தம் ஐந்து படிகளாக பிரித்துள்ளார். இதன்படி கீழ்மட்ட தேவைகள் பூர்த்தியான பின்னே மனிதன் அதை அடுத்து உள்ள உயர்மட்ட தேவையை பூர்த்தி செய்ய முயல்கிறான் என்கிறார். அடிப்படை தேவைகள் என பார்த்தால் முதலாம் படியில் உள்ளது உடலிய தேவைகள், அதாவது காற்று, நீர், உணவு, உடை, உறைவிடம் போன்றவையாகும். இவை பூர்த்தியானதும் அதையடுத்து இரண்டாம் படியில் உள்ள பாதுகாப்பு தேவைகளை மனிதன் பூர்த்தி செய்ய முயல்கிறான். அதாவது உடலுக்கு பாதுகாப்பு, உயிருக்கு பாதுகாப்பு, வருமான பாதுகாப்பு, தொழில் பாதுகாப்பு, உடைமைக்கு பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பான இடம் ஆகியவையாகும். அதனைத் தொடர்ந்து மூன்றாவது படியில் உள்ளது சமூக தேவைகள். இந்த உணர்வு தேவையை மனிதன் உணர்வு பூர்வமான உறவுகள் மூலம் பெறுகிறான். அதாவது குடும்பம், வாழ்க்கை துணை, நண்பர்கள், உற்றார் உறவினர் ஆகியவை ஊடாக. இந்த மூன்று படிகளையும் அடுத்து வரும் இரு படிகளும் உயர்நிலை தேவைகளாக கருதப்படுகின்றன. அவை நான்காம் படியில் தன்மதிப்பு தேவை ஆகிய சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ் மற்றும் பதவி, பணம், அதிகாரம் என்பவையும், ஐந்தாவது படியில் உச்சக்கட்ட தேவையாக பார்க்கப்படும் தன்னிலை உயர்வு தேவை, அதாவது சாதிக்கும் எண்ணம், இறந்த பின்னும் புகழ் நிலைக்கும் வண்ணம் முத்திரை பதிக்கும் நோக்கம் என்பவை ஆகும்.
புலம்பெயர்ந்து வசதியாக வாழ்பவர்களுக்கு அடிப்படை தேவைகள் அனைத்தும் பூர்த்தியான நிலையில் பெரும்பான்மையானோர் நான்காவது அல்லது ஐந்தாவது படியில் உள்ள தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கத்தில் தான் செயற்படுகின்றனர். ஆனால் வறுமையில் வாழும் மக்களுக்கு அடிப்படை தேவைகளே இன்னும் முற்றாக பூர்த்தி செய்யப்படவில்லை. இந்த நிலையில் உயர்நிலை தேவையை பூர்த்தி செய்யும் எந்த ஒரு உதவியுமே பயனற்றதாகவே அமைகிறது. ஒரு சிறிய உதாரணமாக பார்க்க போனால், அண்மையில் இலங்கையில் ஆசிரமத்தில் வாழும் சிறுமிகளுக்கு பூப்புனித நீராட்டு விழா நடாத்தப்பட்டது. ஆசிரமத்தில் வாழும் குழந்தைகளுக்கு அடிப்படை தேவைகளே இன்னும் முற்றாக பூர்த்தி செய்யப்படவில்லை. அதாவது அவர்களின் எதிர்கால கல்வி அல்லது விபத்து ஏற்பட்டால் மருத்துவ செலவுக்கான பணம் என கூறிக்கொண்டே போகலாம். இந்த நிலையில் ஒரு நாள் விழாவான பூப்புனித நீராட்டு விழா செய்வது என்பது ஒரு பயனற்ற உதவியாக மாறிவிடுகிறது. இவ்வாறு பல உதாரணங்களை கூறிக்கொண்டே போகலாம். ஆகவே நாம் செய்யும் ஒவ்வொரு உதவியும் உதவி பெறுபவரின் தேவையை பூர்த்தி செய்யும் உதவியாக அமையட்டும். நன்றி.